கல்யாணத்தில் வேல் முருகா அதை பாட போகிறோம். அதே ஆடி ஊஞ்சல் தான். ஆடி ஊஞ்சலில் ரெண்டாவது போர்ஷன். ஃபஸ்ட்டு பத்து வந்து நம்ம இதில் பாடினோம் செஞ்சுருட்டியில். இப்போ அடுத்த அஞ்சு பதினொன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் ஆனந்த பைரவியில் பாடுறோம். ஓகே, அம்மா ராகம் இருபது நட்ட பைரவி. சரி க மா மா க ரி ச. ஆனந்த பைரவி. ச க ரி க. வேல் முருக வேல் முருக வேல் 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 முருக வேல் முருக வேல் வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக நாடில் ஊஞ்சல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னிநாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி சுதநாடில் ஊஞ்சல். வேல் முருக வேல் முருக வேல் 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 முருக வேல் முருக வேல் வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக நாடில் ஊஞ்சல். சிங்காரியாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவன் ஆறுமுகன் முருகன் இருதர்கள் குலாந்தகன் வள்ளியுடனாடில் ஊஞ்சல். வேல் முருக வேல் முருக வேல் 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 முருக வேல் முருக வேல் வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக நாடில் ஊஞ்சல். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலை மலை தனிப்பரம் குன்றேரகம் தணிகை செந்தூரிடைக்கழி ஆவினன் குடி முருகனுடன் ஆடில் ஊஞ்சல். வள்ளி முருகனுடன் ஆடில் ஊஞ்சல் முருகன் வள்ளியுடன் ஆடில் ஊஞ்சல். வேல் முருக வேல் முருக வேல் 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 முருக வேல் முருக வேல் வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக நாடில் ஊஞ்சல். வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதமருடவே மதுமலர் கண் துயில் முகுந்தன் மருகன் கந்தன் வள்ளியுடனாடில் ஊஞ்சல்.
வேல் முருக வேல் முருக வேல் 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 முருக வேல் முருக வேல் வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக நாடில் ஊஞ்சல். நககோடி கொண்டவுடன் நெஞ்சம் பிளந்த நரகேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் ஸ்ரீதரன் மருகனுடு வள்ளியும் ஆடில் ஊஞ்சல். முருகன் வள்ளியுடன் ஆடில் ஊஞ்சல், வள்ளி முருகனுடன் ஆடில் ஊஞ்சல். வேல் முருக வேல் முருக வேல் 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 முருக வேல் முருக வேல் வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக நாடில் ஊஞ்சல். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாத சுவாமி மலடிகள் போற்றி போற்றி. ராகவன் சுவாமி மலடிகள் போற்றி போற்றி.